கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வெள்ளிக்கிழமை காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. வெள்ளிக்கிழமை காலைதோறும் பரிசுத்த ஆவியானவர் யார்? அவர் நமக்குள் வாசம் பண்ணி நம்மை நடத்துகிறவர், வரங்களை கொடுப்பவர், கண்காணிகளை ஏற்படுத்துகிறவர் என்றெல்லாம் நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இந்த பரிசுத்த திருவிருந்து ஆராதனையிலும் தேவ நாமம் மகிமைப்படும்படியாய் இன்றைக்கும் ரோமாபுரியார்கள் நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உங்கள் அன்பு மாயமற்றதாயிருப்பதாக என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஆன்மீக ஆலோசனையிலே நான்காவதாக நாம் அன்பை குறித்து கர்த்தருடைய ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட அன்புடையவர்களாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வேத வாக்கியத்தை கொண்டு நாம் தியானிக்க போகிறோம். குறிப்பாக உங்கள் அன்பு மாயமற்றதாயிருப்பதாக என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். உலக சிநேகம் கர்த்தருக்கு விரோதமான பகை என்று எழுதப்பட்டிருக்கிறது. உலகத்தான் அன்பு கூறுகிற விதமாய் நாம் அன்பு கூறுவோம் என்றால் அது கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு அன்பு, மாயமான ஒரு அன்பு என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். அன்பை குறித்து கிரேக்க பதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது இராஸ், காதல் மற்றும் காம உணர்வுகளால் உந்தப்படும் உணர்ச்சி மிக்க அன்பு என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இன்னொன்று பிலியோ. பிலியோ என்ற அன்பு நட்பின் அடிப்படையிலே, உறவின் அடிப்படையிலே காணப்படுகின்ற ஒரு அன்பை நாம் அறிந்து கொள்ள முடியும். மூன்றாவதாக அகப்பே லவ். அகப்பே அன்பு என்பது தன்னலமற்ற தியாகமான அன்பை குறிக்கிறது. உலகத்தின் ஜனங்களை மீட்கும் பொருளாய் இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனையே சிலுவையிலே அர்ப்பணித்த அந்த அன்பை குறித்து நாம் மிக தெளிவாக அறிந்திருக்கிறோம். இது தன்னலமற்ற தியாகமான ஒரு தேவ அன்பை இந்த அகப்பே லவ் என்ற கிரேக்க பதம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தையிலே அன்பை நாடுங்கள், அன்பே பிரதானம், அன்பு சகலத்தையும் தாங்கும், அன்பு சகலத்தையும் சகிக்கும், அன்பு இருமாப்பாயிராது, அன்பு விட்டு கொடுக்கும் என்றெல்லாம் நாம் கொரிந்தியர்கள் முதலாம் நிருபம் பனிரெண்டாம் அதிகாரத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இதற்கு ஆதாரமாக நாம் பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன், என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். நான் உங்களில் அன்பாயிருக்கிறேன், நீங்களும் என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். நீங்கள் என்னுடைய அன்பிலே நிலைத்திருக்க வேண்டுமே என்றால் நான் என் பிதாவின் கற்பனைகளை கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். கற்பனை என்ன சொல்லுகிறது? உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக என்று எழுதப்பட்டு இருக்கிறது. அப்படியே காண்கிற எல்லாரிடத்திலும் நீ அன்பு கூற வேண்டும் என்று நாம் பரிசுத்த வாக்கியத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள் என்பதை குறித்து பரிசுத்த யோவான் மிக தெளிவாக கர்த்தருடைய ஆவியானவருடைய ஒத்தாசையோடு கூட எழுதியிருக்கிற வார்த்தையை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே இந்த உலக வாழ்க்கையிலே நான் மெய்யாகவே நம்முடைய அன்பு தேவனிடத்தில் பூரணப்பட்டிருக்குமே என்றால் நாம் காண்கிற எல்லாரிடத்திலும் நாம் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக சுட்டி காண்பிக்கிறது. அது மாத்திரமல்ல, நாம் இன்னும் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது தேவன் அன்பாகவே இருக்கிறார், அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார் என்ற ஒரு வசனத்தை நாம் மிக ஆழமாக வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, நாம் ரோமர் ஐந்து ஐந்திலே வாசிக்கின்ற பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய உள்ளத்திலே ஊற்றப்பட்டிருக்கிறபடினால் அந்த அன்பு நம்மை வெட்கப்படுத்தாது என்பதை பரிசுத்த வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. யாரிடத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு பூரணப்பட்டு இருக்கிறதோ, அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அன்பினாலே ஆராதிக்கிறார்களோ, அவர்கள் காண்கிற எல்லாரிடத்திலும் அன்பாயிருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் ஒரு விசை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆராதனையிலே கலந்து கொண்ட போது, நீ உன் சகோதரன் பேரில் நீ காணிக்கை செலுத்தும் போது உன் சகோதரன் பேரில் உனக்கு குறைவு உண்டு என்று அங்கே நினைவு கூறுவாயானால், நீ உன் காணிக்கை இங்கே வைத்துவிட்டு முதலாவது போய் உன் சகோதரனிடத்தில் ஒப்புரவாகிவிட்டு பின்பு வந்து காணிக்கையை செலுத்து என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலம் அன்போடு கூட வாழ வேண்டும், உறவு மிக முக்கியம் என்பதை குறித்து மிக தெளிவாக போதித்திருக்கிறார். காணிக்கையை காட்டிலும் நீங்கள் அன்பாய் வாழ வேண்டும், ஒருவருக்கொருவர் இணக்கம் உடையவர்களாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக போதித்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். முந்தி என்ற வார்த்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனாய் இந்த உலகத்திற்குள்ளே வந்து முப்பத்தி மூன்று வருடங்கள் ஊழியத்தை செய்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாய் உலக ஜனத்தை மீட்கும் பொருளாய், உலகத்தினுடைய எல்லா ஜனங்களையும் ரட்சிக்கும் பொருளாய் தம்முடைய ஜீவனையே சிலுவையிலே ரத்தம் சிந்தி ஒப்பு கொடுத்து மரித்து மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட எழுந்து என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிற அந்த அனுபவத்திலே அவர் முந்தி பாவியாகிய என் மீது, நம் மீது, இந்த உலகத்தின் மீது அன்பு கூர்ந்தார். எனவேதான் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ தேவனிடத்தில் அன்பு கூர்ந்தால் உன் சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்கிற இந்த கட்டளையை, கற்பனையை அவராலே நாம் பெற்றிருக்கிறோம் என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக அதிகம் அதிகமாக அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, நாம் ஒன்று யோவான் இரண்டு இருபத்தெட்டை நாம் வாசிக்கின்ற பொழுது, இப்படி இருக்க பிள்ளைகளே, அவர் வெளிப்படும் போது நாம் அவர் வருகையில் அவருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாமல் தைரியம் உள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு அவரில் நிலைத்திருங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே மிக ஆழமாக நாம் வாசிக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் நமக்கு ஆவிக்குரிய ஒரு ஆலோசனையை கொடுக்கின்ற பொழுது அங்கே மிக தெளிவாக சொல்லி வைத்திருக்கிறார். ரோமர் பனிரெண்டு ஒன்பதிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது, உங்கள் அன்பு மாயமற்றதாயிருப்பதாக. நம்முடைய அன்பு எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? ஏதோ உலகத்தான் போல உள்ள ஒரு அன்பு காணப்படுகிறதா? நம்முடைய அன்பு இயேசு கிறிஸ்துவுக்குள் நிலையான ஒரு அன்பாய் காணப்படுகிறதா? நான் ஆண்டவரை நேசிக்கிறேன், என்னோடு கூட வாழ்க்கை என்னும் பயணத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லாரையும் நேசிக்கிறேன் என்ற நிலைப்பாட்டை உடையவர்களாக, கற்பனைகளின்படி நடக்கிறவர்களாக நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்ட முதலாவது திருச்சபை ஆழமான அன்பை வெளிப்படுத்தினார்கள். அந்த அன்பின் வெளிப்பாடுதான் அவர்களுக்குள்ளே ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை என்ற சமநிலை பிரமாணத்தை நாம் பார்க்க முடிகிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த அன்பை நாம் வெளிப்படுத்துகிறவர்களாக காணப்படுகிறோமா? ஒருவேளை அந்த அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்றால் we must receive the Holy Spirit. நாம் பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கின்ற பொழுது மாத்திரமே ஆதி திருச்சபைக்கு ஒப்பான ஒரு செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக, எல்லாரையும் நேசிக்கிறவர்களாக, எல்லாருக்கும் உதவி செய்கிறவர்களாக, எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்கிறவர்களாக நாம் காணப்படுவோம் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். பரிசுத்த பந்திக்கு வருவதற்கு முன்பதாக நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்திக் கொள்வோம். ஆண்டவரே, உம்முடைய அன்பை நான் வெளிப்படுத்த எனக்கு கிருபை தாரும் என்று கேட்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். காலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற ஜனங்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். மெய்யாகவே விசுவாச வாழ்க்கையிலே உம்முடைய அன்பை நாங்கள் வெளிப்படுத்துகிறவர்களாக காணப்பட பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். மெய்யாகவே நாங்கள் உம்மில் அன்பு கூறுகின்ற பொழுது காண்கிற எல்லாரிடத்திலும், சகோதரரிடத்திலும் சகோதரிகளிடத்திலும் அன்பாய் வாழுகிற ஒரு சத்துவத்தை கர்த்தர் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எனவேதான் மீண்டும் பரிசுத்த ஆவி எங்களுடைய உள்ளத்திலே ஊற்றப்பட்டு இருக்கின்ற பொழுது அந்த அன்பு எங்களை வெட்கப்படுத்தாது என்ற வசனத்திற்காய் ஸ்தோத்திரம். அப்படியே ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். ஆதி திருச்சபைக்கு ஒப்பான ஒரு செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக காணப்பட கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.